ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூரில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு கமர்ஷியல் லேண்ட், வீட்டு மனை, எதுக்காகவும் பயன்படுத்திடலாம். ஃபோர் வேல தான், வள்ளியூர் ஃபோர் வேல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் வந்து பத்தரை சென்ட் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு அடி. நேர பின்பகுதியில் வந்து ஒரு மரம் அடர்த்தியாக தெரியுது பாருங்க, அது வரைக்கும் அந்த வயல் போட்டிருக்காங்கல்ல, வயல் பயிரிட்டிருக்காங்க, அது வரைக்கும் நம்முடைய பேக் சைடு வந்து லெங்த் உண்டு பாருங்கள். ஃபோர் வே ஃபோர் வேக்கு அடுத்த சர்வீஸ் ரோட்டில் தான் இந்த இடம் இருக்குது. ஃபோர் வேல வண்டி போகுது பார்க்கிங்க. இது ச சைடில் உள்ள சர்வீஸ் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வியாபார ரீதியாக எந்த ஒரு காரியத்துக்குனாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடைகள் கட்டவோ எந்த ஒரு காரியத்தினாலும் கமர்ஷியல் விஷயமாக நீங்கள் எந்த லெவலில் வேணாலும், அதாவது இந்த ரோட்டில் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ விதமான தொழில்கள் நடத்தக்கூடிய கடைகள் மெயின் ரோட்டில் இருக்குது. மெயின் ரோட்னா இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சர்வீஸ் ரோட்டில் தான் ஃப்ரண்டேஜே வரும். ரோட்டோட கிழக்கு பகுதியிலும் ரோட்டோட மேற்கு பகுதியுமாக சர்வீஸ் ரோடு வந்து லெங்க்த்தில் போயிட்டுருக்குது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபோர் வேயை டச் பண்ணி இருக்காது, ஃபோர் வேயோட சர்வீஸ் ரோடை டச் பண்ணி தான் எல்லா வியாபார ஸ்தாபனங்களும் இருக்குது. அதில் இந்த இடம் பத்தரை சென்ட் வந்து நமக்கு சேல்ஸுக்காக வந்திருக்குது. ஒரே ஒரு கையெழுத்தில் வந்து முடிஞ்சிடும். பக்கத்தில் கம்ப்ளீட்டாக பாருங்கள், இந்த இந்த நிலமும் பக்கத்தில் கொஞ்சம் இடம் தான் காலி மனையாக இருக்கிறதே தவிர மீதியான இடங்கள் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வியாபார இடமாக மாறிட்டு. ஸோ இதனுடைய விலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட விலை பதிமூணு லட்சம் ரூபா கேட்காங்க ஒரு சென்ட்டுக்கு. விலையை வந்து ரொம்ப குறைக்க மாட்டாங்க, குறைச்சி பேசலாம். கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பப்பட்டால் விலையை வந்து கண்டிப்பாக நம்ம குறைச்சிடலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள்.